இயக்குனர் துரை கே முருகன் இயக்கத்தில் ஜேம்ஸ் கார்த்தி மற்றும் எம் நியாஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சீரன். இதில் ஜேம்ஸ் கார்த்தி, இனியா, சோனியா அகர்வால் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சீரன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் என் ப்ரொடியூசர் ஜேம்ஸ் கார்த்தி சாருக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம சென்றாயன் சொன்ன மாதிரி பல வருஷம் போராட்டம் தான், அது முற்றுப்புள்ளி வச்சார், என்னை டயர்ட் ஆகிட்டார். Thanks sir Karthi sir. இந்த ஸ்டேஜ் ஏற்ற காரணம் நீங்கள் தான். என்னன்னாக்கா நான் வழக்கம் போல் எல்லா ஏடிஎம் வந்து ஸ்கிரிப்ட் வச்சுட்டு அலைவாங்க. அந்த மாதிரி அலைஞ்ச காலகட்டங்கள் தான் சாரோட அறிமுகம் கிடைக்கும் போது தான் எனக்கு வந்து கதை சொல்ல போகும்போது அவர் சொன்னார், அவருடைய ட்ரூ ஸ்டோரி, சின்ன வயசில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட லைஃப்பை சொன்னார். உண்மையிலேயே வந்து கேட்கும்போதே இப்படிலாம் இருந்திருக்காங்களா அப்படின்னு இதுதான் இருந்தது. என்னென்னா அவருடைய ஸ்கிரிப்டை பண்ணணும் என்பது அவர் சொல்லும்போதே என்ன இதுவாச்சு. உண்மையிலேயே அவர் சின்ன வயசில் கஷ்டப்பட்டு இன்றைக்கி சிங்கப்பூரில் போயிட்டு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இன்றைக்கி வந்து செய்யாறு சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் ட்ரஸ்ட்டு மூலியமாக மெடிக்கல் ஹெல்ப்பு, எஜுகேஷன் ஹெல்ப்பு நிறைய இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கார், இப்போவும் பண்ணிட்டு தான் இருக்கார். உங்களுடைய சேவை தொடரணும் சார். என் டைரக்டர் ராஜேஷ் சார், அவரை பற்றி நான் சொல்லணுங்கிறது உலகத்துக்கே தெரியும், இருந்தாலும் சொல்லணும் சார். நன்றி சார், எனக்கு உங்களுடைய உதவியோட சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னென்னா எவ்வளோ படங்கள் என்ன இது பண்ணாலும் ஒரு ராஜேஷரோட அசிஸ்டண்ட் அப்படின்னும்போது உங்களுடைய இது பேர் சொல்லும்போது எனக்கு அந்த ரெகனன்ஸ் கிடச்சிது, அங்கீகாரம் கிடச்சிது. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன், ஏகப்பட்ட விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். என்னென்னா ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி டீல் பண்ணணும், ஒரு டீமை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து அவர் உட்காந்த இடத்துல பின்னாடி இடியே விழுந்தாலும் சேர் ஓடி ஓரமாக போட்டு அத்தினடா அப்படின்னு போகிற ஜாலியான கேரக்டர் அவர். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். என்னென்னா நம்மளாக தான் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து இந்த கடவுள் இருக்கிற குமாரில் வந்து சாங் செட்டு அதில் பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம தீனா மாஸ்டர் இவங்க எல்லாமே போயிட்டு போது லிரிக் பேப்பர் வந்து நாங்கள் விட்டு வந்துட்டோம். ஆஃபீஸ்லேயே விட்டு வந்துட்டோம். இப்போ சாங்குக்கு வந்து லிரிக் பேப்பர் தான் ரொம்ப முக்கியம். அங்கே பார்த்தீங்கன்னா டைரக்டர் கேட்குறாரு, கார்த்தி ஏன் எங்கடா லிரிக் பேப்பரு அப்படின்னா விட்டு வந்துட்டாங்க. இப்போ நாங்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் கத்தி கூத்தா போட்டு ஸ்பாட்டே காலி பண்ணியிருப்போம். இவர் போனார், ஒரு மொபைல் எடுத்தார், அந்த சாங்கை ஒரு மொபைலே இருக்குது, ஓரமாக சேரை போட்டு 5 நிமிஷத்தில் எழுதி மாஸ்டர்கிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ நீ கூலாக போச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சார் உங்களை மாதிரிலாம் டீமை ஹேண்டில் பண்ண நிறைய கற்றுக்கிட்டேன் சார். சார் ரொம்ப கூலாக இருப்பார்.
நரேன் சார், சார் நான் கம்மிட் ஆன உடனே நரேன் சார் தான் கால் பண்ணேன். சார் இந்த மாதிரி கம்மிட் ஆகணும் சார், நீங்கள் நடிக்கணும். ஒன்றுமே சொல்ல, இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனு அது இது துரை, நீ பல வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் பணம் பண்ணுற, நான் நடிக்கிறேன், இது இப்படி தான் கொடுக்கணும் அப்படி. அவர் பிஸி ஷெடியூல் அப்போ வந்து பயங்கர பிஸியாக தான் இருந்தார். எல்லா எங்கே அவுடோரில் இருந்தார். அப்பவும் வந்து கால் ஷீட்டு ஒதுக்கி எனக்காக sir Naresh sir, love you sir, thank you sir. Iniya ma'am, Iniya ma'am பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிரிப்டில் வந்து 3 ஜேனரில் இருக்காங்க, 3 காலகட்டங்கள் இருக்குது. 20 வயசு அதாவது நம்ம நந்தாவில் வர லைலா பாவாடை சட்டில் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இருக்காங்க. 3 ஜேனலில் 3 மாதிரி என்னென்னா ஒரு கெட்டப் மாற்றிட்டு வந்து நடிக்கிறது இல்லை, வெவ்வேறு ஜேனர் ஏஜியாக மாறும். 3ம் சூப்பராக பண்ணியிருக்காங்க இனியா மேடம். எனக்கு கேட்டால் அவங்க வந்து ஒரு நடிப்பு அரக்கி தான் அவங்க. ரொம்ப அந்த படத்தை நிறைய ஸ்கோப்பை நிறைய இது பண்ணியிருக்காங்க. நம்ம சென்றாயன் வழக்கம் போல் என் நண்பன் ஸ்பாட்டில் வந்து என்ன துருதுன்னு இருக்கார்ல சொன்னார் இல்லையா, அவர் தான் துரு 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 துருன்னு இருப்பார். நான் கூப்பிட்டு ஒரு முறை சொன்னேன், நண்பா ஒன்று நீ துருத்துன்னு நான் இருக்கிறேன், ரெண்டு பேருமே வந்தோன்னா ஸ்பாட்டில் ஏதாவது ஆகிடும். இவர் வந்து நம்ம சென்றாயன் வந்து நம்ம சோனியா மேமை பார்த்து ஒரு ஒரு சவுட்டியில் கத்தி கூப்பிடணும். நம்ம பாலகிருஷ்ணா ரேஞ்சில் கத்துனார், தலைவா தமிழ் படம் தலைவா பார்த்து சொல்லிட்டு சூப்பராக நீங்கள் வந்து சென்றாயன் கேட்டு சின்ன கேட்டாக இருந்தாலும் பேசக்கூடிய கேட்டு. அதே மாதிரி நம்ம ஆரியன் சின்ன கேட்டு தான், ஆனால் பவர்ஃபுல்லான கேட்டு எல்லாருமே. சார் மூர்த்தி சார், சார் அவர்கிட்ட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வேறு. நான் என்னென்னா ஒரு ஸ்கூல் டீச்சராக ஒருவர் நம்ம மூர்த்தி சார், அவரும் இன்னும் கண்டிப்பாக பேசக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கும். சார் வெங்கடேஷ் சார், கார்த்திக் கார்த்திக் நண்பர், நீண்டகால நண்பர். அவர் என்னன்னாக்கா லிரிக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய முறை கரெக்ஷன் அனுப்பிட்டே இருப்பார் வாட்ஸ்அப்பில், சலிக்கவே மாட்டார். இது ஓகே சார், இது ஓகே சார், இது ஓகே சார்னு சொல்லி இது பண்ணிட்டே இருப்பார். மியூசிக் சசியும் நானும் ரொம்ப ரொம்ப நண்பர்கள். இன்னொரு ஜெரால்டுன்னு ஒருத்தர் இருக்காரு, சசி அண்ட் ஜெரால்டு ரெண்டு பேரும் தான் மியூசிக் டேரக்டர். ஜெரால்டு உடம்பு சரியில்லை, அவரால் வர முடியல. என்னென்னா கம்பஸுக்குள்ளே போய் பேசிகிட்டே இருப்போம், ஏதோ ஒன்று டக்குன்னு போய்ட்டு இந்த டியூனை போட்டு இது வந்துடுவார். நம்ம பேக்ரவுண்டு மியூசிக் ஜுபின் சார், இந்த படத்தை தூக்கி நிற்கிறதே Jubin sir. DOP Bhaskar sir, அவர் வந்து அவர் கேமராமேன் ஸ்டண்டாக இருக்கும்போதும் நான் ஸ்டண்டாக இருக்கும்போதும் வைசாக்கில் ஒரு படம் ஷூட்டிங் போனோம். அது வேறு இது. அங்கேருந்து அவர் அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருக்கும்போதும் நான் அசிஸ்டண்ட் இருக்கும்போதுமே ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணிக்கிறோம். அவர் சபாபதி கம்மிட் ஆகிட்டு என்கிட்ட சொன்னார், விஷ் பண்ணேன். அவருக்கு எனக்கு ஒரே ஒத்துமைன்னா இந்த டைம் பல்ச்சுவாலிட்டி கொஞ்சம் கேப்பப் பண்ணுவோம்.
2 நிமிஷம் லேட்டாக வந்துச்சுன்னா அவர் கத்துவார், நான் 2 நிமிஷம்னா அவர் கத்துவார். ரெண்டு பேருமே போட்டி போட்டி ஸ்பாட்டுக்கு வருவோம் டைமில். காலையில் 5:50க்குன்னா நான் 5:40 ஒரு 5 நிமிஷம் முன்னாடி வந்துடுவேன். அவர் லேட்டாக வந்தாருன்னா அவர் ரெண்டு பேருக்குமே அந்த டைமிங்கில் ரெண்டு பேரும் போட்டி போட்டி வேலை செஞ்சதுனால தான் ஒரு நாளைக்கு 3 சீன் 4 சீனு 3 ஷிஃப்டிங்கு இந்த படத்தை 30 நாள் முடிச்சதுக்கு காரணம் ஒட்டுமொத்த டீம் ஒர்க்கு தான். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணி 30 நாள் இந்த படத்தை முடிஞ்சு. சாரி, வேறு ஏதாவது விட்டு ஆஜித் லவ் டுடே பயங்கர நெகட்டிவான கேரக்டர், எல்லாரும் மனசுலையும் பாசிட்டிவான அமைஞ்ச அஜித். இதில் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு மாணவ இது ஒரு பையனாக நடிச்சிருக்காரு. என்னென்னா ஒரு சீனில் வந்து குறிப்பிட்ட அந்த ஜாதி பீப்புள்ஸ் வந்து இவர் மேலே அஜித் மேலே வாமிட் பண்ணுவாங்க. சலிக்காமல் முகம் சலிக்காமல் அந்த வாமிட்லாம் அந்த வாந்திலாம் எடுத்து தொடச்சி திருப்பி ஓகே ஒன் முறை சார் அப்படின்னு சொல்லிட்டு சலிக்காமல் பண்ண அஜித் அதான் வேறு லெவலு. அவரை வந்து ஒரு சிங்கராக தான் பார்த்துருப்போம் அஜித்தை. இதில் ஒரு நல்ல டான்ஸராக பார்க்கலாம். கிஷா என்னென்னா அவங்க லவ் டுடே கிளாப்பு இந்த மாதிரினா இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு லவ் கேர்ளாக க்யூட்டாக +2 ஸ்டூடெண்ட்டாக ஒரு முறை ஒரு சீன் ஒரு முறை சொன்னால் போதுங்க, அப்படியே உள்வாங்கிட்டு ஒரு பர்ஃபார்ம் பண்ணிட்டு அசால்ட்டாக கலக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க கேட்டு சின்ன கேட்டால் தானே. நம்ம சோனியா மேம், சாரி மேம், என்னென்னா சமஞ்சி அனிதா இதில் அப்படியே சீரலில் வந்து அன்னை தெரசாவாக இருப்பாங்க. அப்படியே கான்ட்ரவர்ஸாக இருக்கும். அவங்க வந்து வாழ்ந்திருப்பாங்கன்னு சொல்லுவான். இல்லைன்னா அவங்க வந்து சின்ன கேட்டாக இருந்தாலும் இதில் வந்து என்னென்னா அவ்வளோ பேசப்படி ஒரு அன்னை தெரசா மாதிரி அந்த இதில் நடிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம ஜேம்ஸ் கார்த்திக் சார் வாய்ப்பு கொடுத்ததுக்காண்டி இந்த படத்தை நீங்கள் ஊடகத்துறை வனத்துறை இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன். இது நெக்ஸ்ட் மந்த் 4ஆம் தேதி இது படம் ரிலீஸ் ஆகுது.